ஓகேங்க சார், பார்க்கலாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகம், பிறந்த தேதி ஐந்து இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஒம்பது நாற்பது ஏஎம் மதுரையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, ராசி என்ன அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். இப்போ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் மிருக சிரிசம் நட்சத்திரத்தில் போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு ராசி ரிஷப ராசியாக இருக்குது. லக்னம் பார்த்தீங்கன்னா மீன லக்னம். இப்போ ராசி வந்து ரிஷப ராசி. ராசிக்கு ரெண்டில் ஒரு மிதுன வீட்டில் உங்களுக்கு குரு பகவான் இருக்காங்க. ஒரு கடகத்தில் கேது பகவான். அடுத்து ஒரு தனுசு வீட்டில் சுக்கிரன், செவ்வாய், சனி, புதன் நாலு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சேர்க்கையாக இணைஞ்சிருக்கு. அடுத்து மகர வீட்டில் சூரியன், ராகு அப்படின்ற விஷயமா இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாதகத்தில் ஒரு அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதில் வர்க்கோத்தமம் அப்படின்ற விஷயமும் இருக்குது. ஒரு புதன் சுக்கிரன் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்சத்துலேயும் வர்க்கோத்தமமாகி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற ஓகே அவ்வளோதான். அந்த புதன் சுக்கிரன் மட்டும் பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் அப்படின்ற விஷயம் இருக்குது. இதில் வந்து இதுதான் இந்த ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்பில் இப்போ வந்து லக்னம் அப்படின்றது உங்களுக்கு மீன லக்னமாக இருக்குங்க. மீன லக்னம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனை, ஒரு நேர்மையான குணம், நேர்மை அப்படின்ற விஷயம் நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ல லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஒரு மிதுன வீட்டில் அமர்ந்திருக்காரு. பகை வீடு தான். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப ஒரு புதன் அப்படின்றது சற்று சுபர் அப்படின்ற விஷயமாக ஒரு கேந்திரத்தில் அமர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. அடுத்து உங்களுக்கு ஒரு பத்தாம் இடத்தை பார்ப்பாரு. அப்படின்ற மூணு விஷயங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குரு பகவான் ஒரு வேலை, ஒரு தொழில் அப்படின்ற விஷயங்கள்ல ஒரு அனுகூலம் அப்படின்ற விஷயமும் இருக்கும் உங்களுக்கு. அப்படின்ற விஷயத்தை ஏற்படுத்துவதாக லக்னாதிபதி நல்ல இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேது பகவான் லக்னத்துக்கு ஐந்துல அப்படின்ற விஷயமா இருக்கு. ராசிக்கு மூணு அப்படின்ற விஷயங்கள்ல இருக்கு. அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு முயற்சி அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல், ஒரு தடை அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும். லக்னத்துக்கு ஐந்துல கேது அப்படின்ற விஷயம், கடகத்துல ஒரு கேது அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய் சுக்கிரனோட பார்வையில கேது இருக்கு. அந்த கடகத்துல கேது அமரும்போது பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திர பகவானோட வீடு அது. அப்போ சந்திர பகவானோட வீட்டுல அந்த கேது அமர்வது அப்படின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மனசு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் அடிக்கடி ஒரு வரும். அதோட கேதுவோட புத்தி அந்தரங்கள் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது அந்த மனசு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு லக்னத்துக்கு பத்துல ஒரு ராசிக்கு அட்டம ஸ்தானத்துல இருக்குங்க.
அடுத்து செவ்வாய் சனி அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. அப்ப ராசிக்கு எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு கிரகங்கள் இருக்கு. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வையில குருவோட வீட்டுல இருக்கு அப்படின்ற வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கெடுதல்கள் அப்படின்ற விஷயங்கள் இல்லைனாலும் ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கை அப்படின்ற வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. எப்படி ஒரு நான்கு கிரகங்கள்ல வந்து ஒரு நிறைய கிரகங்கள் ஆறு எட்டு அப்படின்ற வந்து வரும்போது பாத்தீங்கன்னாலே போராட்டம், ஒரு பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை அப்படின்ற விஷயம் இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கு இப்போ நடக்கிறது உங்களுக்கு குருவோட தசை தான் நடக்குது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அட்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை அட்டமஸ்தானாதிபதியோட ஒரு தசை அப்படின்ற விஷயம் அப்படின்றது வந்து இருக்கு அப்படின்ற விஷயங்கள். அடுத்து நம்ம கிரகங்களை பார்த்தலாம். சூரியன் ராகு அப்படின்றது லக்னத்துக்கு பதினொன்னுல ராசிக்கு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல அப்படி இருக்கு. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்றாலே சூரியன் பகவான் வந்து அங்க ஒரு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது, ராகுவோட இணைந்திருக்குது அப்படின்ற விஷயம் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுகூலம் அப்படின்ற விஷயங்கள், ஒரு தடை அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. இல்ல ஒரு தந்தையை வந்து பிரிந்து அப்படின்ற விஷயங்கள் இருக்கக்கூடிய அது அமைப்பு அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ஆக இந்த மாதிரியான அமைப்புகள் பாத்தீங்கன்னா இந்த ரா கிரகங்கள் ஒரு இந்த ராசி கட்டத்துல எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்றனால எப்படி உள்ள விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் பார்த்தோம். இப்போ வந்து ஜாதகருக்கு அட் பிரசன்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குரு தசை சுக்கிர புத்தி குரு அந்தரம் அப்படின்ற விஷயங்கள்ல இருக்கு. இப்போ ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அஞ்சாம் மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு தசை சுக்கிர புத்தி அப்படின்ற விஷயம் போகுதுங்க. அப்ப குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்னாதிபதி அப்படின்ற விஷயமா இருக்காருங்க. அது இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லதானே இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பாத்தீங்கன்னா குருதசை குரு புத்தி. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்றது லக்னாதிபதி அப்படின்றது உங்களுக்கு நல்லா இருக்கும், கண்டிப்பா யோகம் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பா இருந்துங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட ஒரு புத்திங்க. இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் ஆரம்பிச்சிருக்கும். ஏன் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனி லக் ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் அவரே வராரு, சுக்கிர பகவான் வராரு. லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன். உங்களுக்கு லக்ன ராசிக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரனோட ஒரு சாரம் வாங்கி பாத்தீங்கன்னா அவரு சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு அட்டமஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப அட்டமஸ்தானத்துல இருந்து அந்த அதோட ஒரு புத்திகள் அப்படின்றது வரும்போது அப்ப நம்ம செய்யற வேலை தொழில் அப்படின்ற விஷயங்கள்ல அந்த பிரச்சனைகள் அப்படின்றத உண்டு பண்றது, ஆஹ் அதால ஒரு மன கஷ்டம் அப்படின்றது, ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம இல்லாட்டியும் யாராவது வந்து அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற விதமா கொடுக்கக்கூடிய வகையில அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கொஞ்சம் அந்த தொழில் வேலை அப்படின்ற விஷயங்கள்ல இருந்திருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு அட்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு அப்படின்றதுனாலையும் பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு விரையாதிபதியும் அவரே வராரு.
அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சனியோட புத்தி உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே உங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க. அடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத் சனி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு வந்து சனியோட புத்தி அந்த இதில் உங்களுக்கு அட்டமத்தில் உட்காந்து சனி அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றத கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புதன் அப்படின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி உங்களுக்கு இப்போ வரைக்கும், ஒரே நிமிஷம், புதன் குரு சனி அதுக்கடுத்து புதன், ஆ புதனோட புத்தி வந்து உங்களுக்கு அடுத்து இப்போ நடந்திருக்கு. அடுத்து உங்களுக்கு இப்போ அட் பிரசன்ட் நடக்கிறது சுக்கிர புத்தி. ஒரே நிமிஷம், குரு சனி ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் சாரம் வாங்கி சனி பகவானும் ஒரு லக்னத்துக்கு அவயோகி, அவர் மீனத்துக்கு அவயோகி வராரு சுக்கிரன். அப்ப அவர் பாத்தீங்கன்னா ராசிக்கு அட்டமஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அவரு சா சாரம் வாங்கியிருந்தனால சனி பகவான் அப்படின்ற விஷயங்கள் அந்த சனி புத்தி அப்படின்ற விஷயங்களை கெடுதல் அப்படி சின்ன விஷயங்கள் வளர்ந்துருக்கும். தொழில் வேலையில தடை, சில பிரச்சனை, அப்புறம் பணத்தட்டுப்பாடு, அப்புறம் உறவினர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள், சண்டை அப்படின்ற விதங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டைம் சனி குருதச சனி புத்தியில அந்த விஷயங்கள் நடந்திருக்கும். அடுத்து உங்களுக்கு பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும், அது பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனோட புத்தி, புதனோட புத்தியிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் சாரம் புதன் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த புதனோட சூரியனோட சாரம் அப்படின்ற வகையில வந்து லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதன் அவயோகியாவும் வராரு, ஒரு சூரியனோட சாரம் ஆறாம் அதிபதி சாரமும் வாங்கியிருக்காரு. அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே கொஞ்சம் டல் அப்படின்ற விஷயம், தொழில் வேலை அமையல, செட் ஆகலை, ஒரு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை அப்படின்றதுல இப்போ தொழில் அப்படின்ற விஷயங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு அப்படின்ற விஷயங்கள், பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்துட்டு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விக்கு போயிடலாங்க சார். கேள்வி பார்த்தீங்கன்னா எப்போது நல்ல காலம் வரும் அப்படின்ற விஷயங்களை கேட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் அஞ்சாம் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குருதச சுக்கிர புத்தி இருக்குங்க. அப்போ அந்த குருதச சுக்கிர புத்தி அப்படின்ற விஷயங்கள்ல வந்து அந்த குரு சுக்கிரன் ஆல்ரெடி பகை. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராசிக்கு ஒரு லக்னத்துக்கு அவயோகியா வரக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு அட்டமத்துல உட்காந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதன் புதன் சுக்கிரன் சேர்ந்து உங்களுக்கு சனி பகவானோட சேர்ந்துட்டாங்க, சனி பகவானோட செவ்வாய் பகவானோட சேர்ந்துட்டாங்க. அப்படின்றதுனால அந்த சுக்கிர பகவான் அவங்களுக்கு பலம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வர்க்கோத்தமம் ஆயிருக்காங்க. அப்படின்னால உங்க ராசிக்கு அட்டத்துல உட்காந்து லக்னத்துக்கு அவயோகி ஒரு வர்க்கோத்தமம் அப்படின்ற விஷயம் ஆயிருக்கு. அப்படின்றதுனால அதோட பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் ஒரு நல்ல தீவிரமா செய்யும் அப்படின்றதுனால அப்போ வந்து லக்னத்துக்கு ஒரு நல்ல யோகங்கள் நடக்க வேண்டியது ஒரு த ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற விதமா வந்து நமக்கு ஜாதகருக்கு நடந்துட்டு இருக்கு.
இப்போ தொழில் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது இப்போ ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. உங்களுக்கு அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குங்க. இப்போ இந்த வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷத்துல ஒரு அஞ்சாறு மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர புத்தி இருக்குது. அது முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேது புத்தி அப்படின்ற விஷயங்கள் வரும். அது பிறகு உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து டோட்டலாகவே மாறுங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்க, இல்லை உடனே சரியாயிரும் அப்படின்ற விஷயங்கள் வந்து உடனே சரியாயிரும் சார். சுக்கிரன் சூரியன், ஆ ஆமா சூரியன், ஆமா ஆமா சார், ஓகே. சூரியன் புத்தி உங்களுக்கு வருது. அடுத்து ஆறாம் அதிபதி புத்தி, அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்காரு. அப்படின்றனாலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மைகள் அப்படின்றது அந்த லக்னத்துக்கு அவயோகியா இருந்தாலும் உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதியா வராரு அப்படின்ற விஷயத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்தும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு ரிஷபம் அப்படின்றதுல ஆட்சி பலமா இருக்கு. அப்ப சந்திர புத்தி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அப்படின்றது பாக்கியாதிபதியா வர்றாரு, இரண்டாம் தனஸ்தானாதிபதியா வர்றாரு. அப்படின்றதுல அந்த சுக்கிர புத்தி முடிஞ்ச பிறகு இருந்தே உங்களுக்கு அந்த மீன லக்னத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது சுக்கிரன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்டமத்துல இருந்து ராசி அட்டமத்துல இருந்து லக்ன அவயோகி அப்படி பிரச்சனை அந்த புத்தி அப்படின்றது இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர புத்தி முடிஞ்சதுல இருந்தே உங்களுக்கு நல்லா கண்டிப்பா நல்லாவே இருக்குங்க சார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு பத்துல ஒரு புதன் செவ்வாய் அப்படின்ற விஷயம் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா சனியோட சேர்ந்து இருக்கு செவ்வாய் சனி அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் அப்படின்ற விஷயங்களே உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் பாக்குறாங்க செவ்வாய் சனியை அப்படின்றனால செவ்வாய் சனினாலே பாத்தீங்கன்னா அந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மெஷினரி சம்மந்தப்பட்டது அப்படின்ற விஷயங்கள் வரும். ச சுக்கிரன் சனி செவ்வாய் அப்படின்றது மெஷினரி சம்மந்தப்பட்ட வகையில வந்து ஏதாவது ஒரு தொழில் வேலை செய்யக்கூடியது அப்படின்றது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் பத்துல அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட் ஃபீல்டு அந்த டெக்ஸ்டைலு அப்படின்ற விஷயங்கள்லயே உங்களுக்கு தொழில் அப்படின்ற விஷயங்கள் வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அட்டமாதிபதி அப்படின்ற விஷயம் ஒரு குருவோட தசை தான் நடக்குதுங்க. அப்படின்றதுனால வந்து தொழில் அப்படின்ற விஷயங்கள் அவர் அதிகம் முதலீடு பண்ணாலும் லக்னாதிபதி தான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு ராகுவோட சாரம் வாங்கியிருக்காருங்க. ராகுவோட சாரம் வாங்கி இருக்கிறதுனால ராகுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனோட ஒரு பகையா மகரத்துல அமர்ந்திருக்காரு. அப்படின்றதுனால ஒரு தொழில் அப்படின்ற விஷயத்தை விட ஒரு தொழில் நல்லா தான் இருக்குங்க. இருந்தாலும் அதிக முதலீடு போகாம ஒரு விஷயங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெஷினரி சம்மந்தப்பட்ட மெக்க ஒரு மெக்கானிக்கு அப்படின்னு சம்மந்தப்பட்ட இருந்தீங்கன்னா அதுலயே கொஞ்சம் பண்ணலாம். அதிக முதலீடு அப்படின்ற விஷயங்கள் பண்ண வேண்டாம். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்தாலும் இருக்கும், ரியல் எஸ்டேட் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அடுத்து புதன் குரு பத்தோட சம்மந்தப்பட்டதே வந்து சம்மந்தப்படும் போதே ஒரு பணம் ப பணம் பட்டுவாடா செய்யக்கூடிய ஒரு அக்கௌண்ட்ஸு அந்த மாதிரி ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடியது. டீச்சிங் தொழில் அப்படின்ற விஷயங்கள்ல இருந்தீங்கனாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்துல புதன் சுக்கிரன் ம இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் இருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு டீச்சிங்கும் சமம் நல்லாவே வரும். ஆக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அவயோகம் அப்படின்ற விஷயங்கள் இதுல வந்து வந்ததுனால உங்களுக்கு இந்த வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க சார். ஒரு இப்போ வந்து சுக்கிரபுத்தி முடிஞ்சாலே உங்களுக்கு நல்லா இருங்க, மற்றபடி எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. பொருளாதாரம் அப்படின்ற விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் மாசத்துக்கு பிறகு அடுத்து சூரியன் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது இருந்தே மீன லக்னத்துக்கு சூரியன் அப்படின்றது ஒரு நட்பு கிரக வகையிலேயே வருது அப்படின்ற வகையில உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. அது பிறகு வர்ற தசைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு தசைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சனி பகவானோட தசை. சனி பகவான் லக்னத்துக்கு பத்துல குருவோட பார்வையில தான் இருக்காருங்க. சுக்கிரன் புதனோட இணைந்திருக்காரு. இருந்தாலும் ஒரு செவ்வாயோட இருக்கிறது கொஞ்சம் ஒரு பகை அப்படின்னாலும் குருவோட வீட்டுல குருவோட பார்வையில புதன் சுக்கிரனோட இணைந்திருக்காங்க அப்படின்னாலும் சனியோட தசை உங்களுக்கு மீன லக்னத்துக்கு ஒரு பய பதினோராம் அதிபதியாகவும் அவரே வராரு, பன்னெண்டாம் அதிபதியாகவும் வராரு. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு லாபம் அப்படின்ற வகையில ஒரு தொழில் அப்படின்ற அமையக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம், அதுல வந்து கொஞ்சம் செலவும் இருக்கும், வரவும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படின்ற வகையில பதினோராம் அதிபதியா இருக்காரு, பத்தாம் இடத்துல இருக்காரு. அப்ப தொழில் ஏதாவது ஒரு விஷயங்கள்ல அமைத்து அது லாபம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். சின்ன செலவுகள் இருந்தாலும் ஒரு லாபம் அப்படின்ற விஷயத்த சனி பகவான் கொடுப்பாருங்க. குருவோட வீட்டுல குருவோட பார்வையில இருக்காரு. அடுத்தும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சனி பகவானோட ஒரு குருவுக்கு அடுத்து சனி பகவான், அடுத்து புதன் தசை. புதன் தசைன்றது லக்ன கேந்திரம் அப்படின்ற விஷயம், ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது வருது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு பத்துல இருக்காங்க அப்படின்றப்போ தொழில் சிறப்பா இருக்கும். ஆக குருதசை முடி குருதசை வந்து இப்ப இந்த சுக்கிரபதி முடிஞ்சதுல இருந்தே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், லக்னாதிபதியோட தான். அது பிறகு சனி பகவான் பத்துல இருக்காரு. அது பிறகு புதனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தோட சம்மந்தப்படுறாரு. அப்படின்றதுனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு புதன் தசை எப்போ வருதுன்னு உங்களுக்கு இருபது அறுபத்தாறு. அது பிறகு உங்களுக்கு பாத்தீங்கன்னா கேது கேது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்னத்துக்கு அஞ்சுல இருக்குங்க. அப்போ அந்த ஒரு ஃபேமிலியில இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தாமதம் அப்படின்ற விஷயங்கள் ஏற்படுத்தியிருக்கும். ஆனா ஒரு லக்னத்துக்கு ஐந்துல உங்களுக்கு அப்படின்ற விஷயங்கள் வரும்போது ஆஹ் அந்த உங்களுக்கு வந்து திரிகோணத்துல வந்து அந்த கேது பகவான் இருக்க சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் அப்படின்றத கொண்டு வரணும் கொண்டு வரணுங்க உண்டு பண்ணும். கேதுவோட தசையும் வந்து பாத்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு உங்களுக்கு நல்லது அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். அப்படின்ற வகையில உங்களுக்கு ஒரு குரு தசை முடிஞ்சு சனி தசை நல்லா இருக்கும், புதன் தசை அப்படின்ற விஷயங்கள் பத்தோட சம்மந்தப்பட்டு தொழில் அப்படின்ற விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். அவயோகியா இருந்தாலும் உங்களுக்கு குருவோட பார்வையில அப்படி இருக்கு, நட்பு கிரகத்தோட சுக்கிரனோட சேர்ந்திருக்கு, புத ஒரு சனி பகவானோட சேர்ந்திருக்கு அப்படின்ற வகையில உங்களுக்கு நல்லா இருக்கும் சார். தொழில் அப்படின்ற விஷயங்கள் நல்லாவே நல்லாவே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சாம் மாசத்துக்கு பிறகு இவருக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார். ஒரு தொழில் வேலை அமைகிறதுலையும் பொருளாதாரம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கைகூடி வரும். அவர் இந்த ஒரு வருஷத்துக்கு பீரியடுக்கு சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் இருக்கும் சார். ஓகேங்க சார், மற்றபடி அவங்க கேள்வி இருக்கும்போது பார்த்துக்கலாம்.